இது ஒரு விவேகமில்லாத கூற்றாக நீங்கள் கருதவும் இல்லை. நான் மிகச் சிறியவள் ஆதலால் நானே என்னை புகழ்ந்து பாராட்ட வேண்டியதில்லை. நான் எவ்வளவு சிறியவள் எனில் பகட்டான சொற்களால் நான் தாழ்ச்சியுடையவள் என்று காட்ட வேண்டியதும் இல்லை. ஆகவே வல்லமை மிக்கவர் பெருங்காரியங்களை எனக்கு செய்திருக்கிறார் என்று நான் நேர்மையாக ஒப்புக்கொள்ள விரும்புகிறேன். என் சிறுமையை எனக்கு எடுத்துக்காட்டி எந்த நன்மையும் செய்ய நான் வல்லமை அற்றவள் என்பதை எனக்கு உணர்த்திய அந்த அருள் ஒன்றே ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளுள் மிக பெரியதாக நான் கருதுகின்றேன். என் ஆன்மா எத்தனையோ வகை இன்னல்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த உலகில் நான் மிகவும் துன்புற்றிருக்கிறேன். என் சிறு வயதில் துன்பம் எனக்கு கசப்பாக இருந்தது. ஆனால் தற்போது எல்லாவற்றிலும் நான் இன்பத்தை காண்கின்றேன். மிக கசப்பான காரியமும் எனக்கு இனிப்பாக தோன்றுகின்றது. அன்புள்ள தாயாரே, என் உள்ளத்தை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஆகவே இந்த வரிகளை படித்துப் பார்க்கையில் புன்னகைக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனெனில் என் ஆன்மா அனுபவித்த இன்னல்கள் மிகவும் அதிகமாக, இதைவிட அதிகமாக ஓர் ஆன்மா துன்பம் அனுபவித்திருக்க முடியாது என்று கருதுகின்றேன். கடந்த ஓராண்டு காலமாக நான் அனுபவித்த வேதசாட்சிக்குரிய துன்பங்கள் வெளியிடப்பட்டால் அது எவ்வளவு வியப்பை தரக்கூடும். நான் அவற்றை விவரிக்க வேண்டுமென்று தாங்கள் விரும்புவதால் அவ்வாறே செய்ய முயல்கின்றேன். ஆனால் சொற்களால் அவற்றை விளக்க முடியாதென்றும் உண்மையை அதன் முழு உருவில் எடுத்துக்காட்ட இயலாதென்றும் நான் நினைக்கின்றேன். கடந்த ஆண்டு தபசு காலத்தின் பொழுது நான் முன்னைவிட மிக்க உடலுறுதி வாய்ந்தவளாகவே காணப்பட்டேன். அந்த காலத்திற்குரிய எல்லா வகை உபவாசங்களையும் கடுமையாகவே அனுசரித்தேன். பெரிய வாரம் வரையிலும் மிகவும் உடல் நலம் உள்ளவளாகவே இருந்தேன். ஆனால் பெரிய வெள்ளி அன்று அதிகாலை விண்ணுலக பேரின்ப வீட்டில் விரைவில் இயேசுவை சந்திப்பேன் என்னும் நம்பிக்கையை அவர் எனக்கு தந்தார். அந்த நம்பிக்கையின் விளைவு என் உள்ளத்தில் இன்பத்தேன் பாய்ச்சுகின்றது. பெரிய வியாழன் இரவு முழுமையும் நற்கருணை பீடத்தருகில் நான் விழித்திருக்க எனக்கு உத்தரவு கிடைக்கவில்லை. ஆதலால் நள்ளிரவில் நம் அறைக்கு திரும்பிவிட்டேன். படுக்கைக்குச் சென்று தலையணை மீது சாய்ந்ததும் ஒரு கொதிக்கும் நீர்த்தாரை என் உதடுகளின் வரையிலும் பாய்ந்து வருவதை போல எனக்கு தோன்றியது.
நான் சாகப் போகிறேன் என்று நினைத்து கொண்டேன். அப்பொழுது என் உள்ளம் மகிழ்ச்சியினால் பெருக்கெடுத்து வெடித்துவிடும் போலவே எனக்கு தோன்றியது. நம் அறை விளக்கை ஏற்கனவே நான் அணைத்து வைத்திருந்தேன். ஆதலால் என் வினோத பிரியம் காலை வரையிலும் அடக்கி வைத்து நிம்மதியாக தூங்குவதற்கு ஏதுவாக இருந்தது. மணியோசை கேட்டும் காலை ஐந்து மணிக்கு படுக்கையை விட்டு எழுந்ததும் நான் அறிய வேண்டிய ஒரு நற்செய்தி ஒன்று இருப்பதை நான் உணர்ந்தேன். சன்னல் அருகில் சென்று நின்று பார்த்தேன். நான் எதிர்பார்த்தது போல என் கைக்குட்டை முழுவதும் இரத்தத்தால் தோய்ந்திருந்தது. அதை கண்டதும் என் உள்ளத்தில் நம்பிக்கை பெருக்கெடுத்து வழிந்தது. என் இதய அன்பரின் மரண திருநாளன்று அவருடைய அழைப்பின் குரலொலி ஒன்று கேட்பதை நான் உணர்ந்தேன். நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் திருவுளமானார் என்பதையும் உறுதியாக நம்பினேன்.